கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் சிவனை வழிபட்டால் உங்கள் வாழ்வில் மாயம் நிகழும். கார்த்திகை மாதம் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புனித மாதமாகும். குறிப்பாக கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாட்களாகும். ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் மன அமைதி வேண்டி இந்த விரதம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி தூய்மையான ஆடைகளை உடுத்தி விரதத்தை தொடங்க வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வம், பால், தண்ணீர், மலர்கள் போன்றவற்றை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். சூரிய பகவானையும் வழிபடுவது நோய் நொடிகளை அகற்றி நலம் பெற உதவும். நாள் முழுவதும் உணவு தவிர்த்து நீர் அல்லது பால் அருந்தி விரதம் மேற்கொள்ளலாம். மாலையில் சிவ ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தரிசிப்பது மிகவும் விசேஷமானது. இந்த விரதம் மனதை தூய்மைப்படுத்தி ஆன்ம பலத்தை அதிகரிக்கும். கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முழு நம்பிக்கையோடு கடைபிடிப்பதன் மூலம் சிவனின் அருளாலும் சூரியனின் கருணையாலும் அனைத்து நலன்களையும் பெற்று வேண்டிய அனைத்தும் நிச்சயம் கைகூடும். இது ஒரு சிறந்த ஆன்மீக அனுபவமாகும். இந்த விரதத்தின் ஆழம் உங்களை எங்கு அழைத்துச் செல்லும் என்பதை கண்டுபிடிக்க தயாராக இருக்கிறீர்களா?